மேச ராசி மேச லக்னத்துல பிறந்தவங்க வந்து ரொம்ப பெருமிதமான ப்ரைடு, பெருமிதமான குணத்தை உடையவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, ராசி கெட்டிருந்தா அந்த பெருமித குணம் என்னமா வரும்? அந்த பெருமை தான் ஆணவமா மாறிடும். ராசி கெட்டிருந்தா ப்ரைடு தான் ப்ரௌடா மாறிடும். அந்த பெருமிதம் வந்து அடக்கமற்ற குணமா மாறும், சுயநலமா மாறிடும், உயர்வு மனப்பான்மையா மாறும், தற்பெருமையா மாறும், சுய தப்பட்டமா மாறும். தான் அளவுக்கு அதிகமான பெருமைகளை உடையவன் அப்படிங்கிற தன்மையை தரும், அடக்கமற்ற தன்மையை தரும், வெக்கமற்ற குணமா மாறும், இழிவான குணத்தை தரும். மற்றவங்களை ரொம்ப ஏளனப்படுத்துத அது செய்வாங்க, ரொம்ப இழிவா மற்றவங்களை கேலி பண்ணுவாங்க. தானே எல்லா நிகழ்ச்சியிலும் பெரியத்தனக்காரனா இருக்கணும். ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டா அங்க போனா அப்படி இவரு தான் பெரியத்தனக்காரர், இவரு கேட்டு இவரை கேட்பாங்க. அங்க அதை விட தெரிஞ்சவங்க இருந்தா கூட இவரை கேட்கணும், ஒரு ஒப்பு கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதே மாதிரி தலகணம் வந்துடும், சண்டையிடுற குணம், வழினா போய் வம்பு சண்டை இழுக்கிற குணம் வந்துடும். நான் அப்படிங்கிற ஆதிக்க குணம், நான் அப்படிங்கிற ஆதிக்க குணம் வந்துடும். வெட்டி பேசக்கூடிய குணமோ, அர்த்தம் இல்லாம பேசக்கூடிய குணமோ, விடாப்பிடியா பேசக்கூடிய குணமும் வந்துடும்.